பாம்பு கிடக்காத.
சைடுக்கு போகாதீங்க, பள்ளத்துல கிள்ளத்துல போய் விழுந்துறாத. செத்த நாழி இரு. மீன் மாட்டிக்கிட்டுனா வீடியோ பிடிச்சிக்கலாம். ஏன்னா
போடு, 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 போடு.
இருந்தா வர, நீ பக்கத்துல நிக்கிறீங்களா எங்க?
அப்படி போடு, அப்படி போடுங்க. கொக்கா மக்கா, ரெண்டு பேரும் ஒண்ணா தூக்குயா.
சரி.
ஏய், ரெண்டுமே தேளிதாயா? ரெண்டுமே தேளிதான். அது சோடு. சாமிலாம் மீன் பிடிச்சிட்டு இருக்கியா? விளங்குமா பிறகு?
சாமி மீன் பிடிக்க கூடாதுன்னு சொல்லுறேன்.
ஆ. ஹேய். எடு, எடு, காட்டு, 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 இங்க காட்டு. ஏய், பெரிய மீனியா? உள்ள காட்டு. ஏய், இங்க பாரு, இங்க பாரு. செம.
பாருங்க, சிலேபி சரியான.
எப்பா, வீடியோ எடுக்கலாம், அந்த சைடு வா. வீடியோ எடுக்கலாம், அந்த சைடு வா.
ஏ, சாமியா இருந்துக்கிட்டு மீன் பிடிக்கிறது தப்பியா? விளக்கு பிடிக்கும்.
ஏய், இங்க பாரு, இங்க பாரு. ஏய், கடிக்க, கடிக்க, கடிக்க. மாட்டிச்சு.
ஏ, மாட்டிருக்கியா? புடியா.
ஏய்.
பெரிய ஜிலேபி.
<laughs> சூப்பர், சூப்பர். தூக்கு, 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 தூக்கு.
ஹேய், நாங்க தான் இன்னைக்கு எங்க ட்ரெண்டு.
பையத்தாயா? எடியா, மேல தான் இருக்கு, எடியா. என்னய்யா அப்படி பண்ற?
மாட்டிட்டு, மாட்டிட்டு. ஏய், சின்னதுயா? தூக்கி ஓரம் போடு, ஓரம் போடு. அவன் பெருசா. சின்னதெல்லாம் நமக்கு தேவையில்லை. தூக்கி தூரம் போடு. ஓடி போ.
ஆ, வாங்கிக்க. வாங்கி குடி. எங்க மாட்டிட்டுங்க ஏதோ.
இந்த இங்க பாரு. நம்மால் தான் சரியான மீனா பிடிக்கான்.
எங்க காணும்?
ஏய், உருவி ஓடிச்சு. உருவி ஓடிட்டு பாரு.
ஏய், மீன் தரல, நல்லா மாட்டியா?
டேய், சின்ன சின்ன மீனா பிடிக்க.
எங்களுக்கு ஆளுக்கு ஒண்ணு மாட்டுச்சு.
நம்மளுக்கு தேவை பெரிய மீன் தான். விட்டடி, விட்டடி. அடுத்த வாரம் பிடிச்சிக்கலாம் அதை.
ஏய், அது எப்படி கடிச்சு வெட்டு? ஏய், விடு, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஏய், சூப்பரா இருக்கிற பெரிய மீனா.
ஏய், நான் இதுல பிடிக்கிறேன். அதை வாங்கி பிடிக்க சத்தனால எங்க இன்னொரு நரம்பு?
அருமையில தேவை உத்துப்பா தலைவா எடுத்தலையா?
ஏ பெருசு.
ஏய் பெருசியா பெருசியா, செம பெருசியா.
தலைவா தலைவா தலைவர் தலைவர்.
தூக்கிட்டாரியா, செம பெருசு.
வாங்க, பெரிய பெரிய ஜிலேபியா பிடிக்கலாம்.
ஆல்வேஸ் welcome you. இது தமிழ்நாடு பரமக்குடி.
பரமக்குடி பரமக்குடி ஏரி.
எல்லாம் வாங்க, எப்போனா வரலாம். தலைவா பிடிச்சதே பெரிய மீன் தான், நல்லா பார்த்துங்க தலைவா.
ஏய், நான் பிடிச்சதான் பெருசு.
நல்லா பெருசு.
ஏய் இல்ல, இதான் பெருசு, இதான் பெருசு.
உண்மையில அதான் பெருசு. அத கையில, அத கையில நான் ஏன்
எடியா பையன் எடியா.
மாட்டிட்டு மாட்டிட்டு.
மாட்டிக்கிட்டே இப்பதான் என் மனசு ஆறி இருக்கு. நம்ம ஆளுக்கு மயில மாட்டி இருக்கணும். சரி, படாஜிலே அது
ஏ பெருசியா, நல்லா பெருசு.
அப்ப இது என்ன இது?
இது அதோட பெருசு தான்.
எட்ரா.
செத்த.
ஏய் இவன் ரொம்ப டேஸ்ட் பண்றான்டா. My Lord, இவன் ரொம்ப டேஸ்ட் பண்றான்.
ஏய் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நான் ஒரு மீன் பிடிச்ச பிறகு நான் ஒரு மீன் பிடிப்பேன்.
அந்த கதையை பேசக்கூடாது, சின்ன பையன் கம்மி நிற்கணும். சரி நீ புறா, நீ புறா பாரு.
அந்த துண்டி தானே உன்னோடது தப்பும் உள்ள துண்டி.
இதாண்டா எந்த புறா.
சண்டை போடாதுங்க பாஸ், மீனை பிடிங்க.
ஏ என்ன நான் வந்துடுறேன்.
எடுத்தாயா? யோ மீன் வேண்டாமா?
ஓ, அது வேற இருக்கா? இன்னும் கொஞ்சம் இறக்கி விடு.
மாட்டிட்டு அங்க மாட்டிட்டு.
பெருசு நல்லா சுறுசுறுப்பா இருக்கான். நம்மளுக்கு மாட்டலையா?
ஏய் செம பெருசியா. ஏய் நல்லா பெரிய பெரிய மீனா பிடிக்காயா அவன்.
ஏ அதே போட அவருக்கு தான் சோப்பு
இல்ல சுத்தமா ஏ போய் விட்றா.
<laughs>
ஏய் நான் தான் போறேன், நான் இரு, இங்கே இருக்கு நோண்டா. எல்லாம் பெருசியா
ஏ பையன் கிளிக்குதையோ மாட்டுச்சு புரு உக்காமக்கா வந்து ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சேம்டியா வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு ஜோடியா.
மயிலையா?
வந்தோடனே இங்க இருந்து அங்க விடங்க மீன் பிடிக்க.
பார்த்தேன் பார்த்தேன், அதான் வரல, நான் லாங்கில் பண்ணல வரல, அப்படியே உட்காந்துட்டேன்.
அங்க வந்துட்டேன். அப்படியே
ஏய் சின்ன மீன் நமக்கு வேண்டாம், சின்ன மீன்லாம் தூரப்படு.
இங்கே போடு, இங்கே போடு, அப்படியே கட்டி இங்கே இங்கே விடுனே.
நம்மளுக்கெல்லாம் பெரிய மீன் தான். போ.
இந்தா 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 வந்துட்டா வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல.
ஏ அம்மா இழுத்துட்டு உள்ளே வெட்டுடா.
கழட்டி விடு, கழட்டி விடு. சின்ன மீன்
ஏ என்னப்பா சின்ன சின்ன மீனா? ஏ தூக்கி தள்ளி தள்ளி போடுவனே.
என் மண்டியில போட்டா
தள்ளி போடக்கூடாது. மண்ணு கலங்கிருச்சு, மண்ணு கலங்கிருச்சு. பத்து நாள் பொறுமை வரும். சின்ன மீன் வந்தா பெரும் மீன் வரும். எல்லாம் கெண்டை குஞ்சு கடிச்சிருச்சு போல.
டேய் என்ன கடிக்கி சி போ போடு, இங்க வராதுங்க.
இதெல்லாம் விட்டு கொடுத்தாடி.
பெருசு.
எங்க இப்படி வருது பேசு? அப்படியே போய் போட்டு வந்துரு போ.
ஏய்
வாங்க பிடிக்கலாம். என்ன
அப்படி
ஏன் மாட்டிக்கிட்டியா வசமா?
தூண்டில தண்ணியில போடுறதுன்னா வேட்டிக்குள்ள போடுறதா பாரு. இதே வேலையா வச்சு யோ வேட்டி கிளிய போகுது நீ, சாமிக்கு தண்டனை. ஒழுங்கா விரதம் இருந்தியா நீ?
அவர் தூக்கி போடுறது சரியில்லாம தூக்கி போடுறது இல்லாம.
யோ.
இருக்காண்டா, இருடா. இல்ல, கடல்ல மாட்டின மீன் எடுத்தாங்க நீ.
அலை போயிட்டு போகும்போது அந்த மண்ணில் அடிக்கணும். இப்படியே நனைச்சி நனைச்சி அடிச்சோம்னா அது மண்ணுக்குள்ளேருந்து வெளில வரும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.